வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்தே நமக்கு ஜாதகம் வந்து அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த அனைத்து கொங்கு சமுதாய உள்ள மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் நடைபெறணும்னு அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இப்போ குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியாவில் தாங்க நம்ம இன மக்கள் இருக்காங்க. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அனைவருமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதே இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து ஜாதகங்கள் நிறைய நமக்கு அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பார்த்திங்கன்னா நேட்டிவ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கலாங்க. ஆனால் அவங்க செட்டில் ஆனது வெளிநாடாக இருக்கலாம். அப்படிப்பட்ட வரன்கள் நம்மகிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்ல விரும்பத்தக்க ஜாதகங்கள் அதிகமாகவே இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. ஐடியில் இருக்க வரன் இருக்க ஜாதகம் இருக்குது. டாக்டர் வரன்கள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா விஐபின்னு சொல்லுவாங்க இல்லையா, hundred crore, two hundred crore இந்த மாதிரி அதிகபட்சமாக அதாவது விஐபி ஜாதகமும் நம்மகிட்ட அதிகமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைன் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், நிறைய வந்து சிங்கிள் டிகிரி முடிச்சிருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி நமக்கு தேவையான என்ன வரன்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி வரனாவே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அதுவுமே உங்கள் மாவட்டம் நீங்கள் எந்த சரௌண்டிங்கில் கேட்குறீங்களோ அந்த சரௌண்டிங்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு மாவட்ட ரீதியாகவே சார் நாங்கள் வச்சுருக்கோங்க ஜாதகம். கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியல் வெப்சைட்டை வாங்கி அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்க போகிறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து அதிகமாகவே செகண்ட் மேரேஜுக்கான மறுமணத்துக்கான ஜாதகமும் அதிகமாக இருக்குங்க. அதில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிறைய பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் மறுமணத்துக்கு தயாராக இருக்கீங்க, வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எந்த தயக்கமும் இல்லாமல் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நான் உடனே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஜாதகம் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்பிச்சிடுவோங்க. நன்றி.